ஆனா இரவோ இரவு வணக்கம் நான் இன்னைக்கு தான் சொல்லியிருக்கேன்.
என்ன தம்பி என்னாச்சு?
தலைவரே, உங்க காஸ்டியூம்க்கு நான் ரசிகர்.
குளுகுளுன்னு இருக்கா?
நல்லா சாப்பிடணும். காலைல போக ஒரு 4 மணி ஆயிரும். அது வரைக்கும் தூங்கணும்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
பையா குட் மார்னிங்னாரு.
பையா பாய்.
நீங்க எங்க சேனல் பாக்குறீங்கன்னா ரோட்டு கடை சாப்பாடை தைரியமா பாருங்க. ஏன்னா நாங்க போறது பூரா அங்கதான் போறோம், குடும்பத்தோட அங்கதான் போறோம். கருப்பு ரோஜால வந்து இரவு வணக்கம் சொல்லியிருக்கேன். ஆனா இரவோ இரவு வணக்கம் நான் இன்னைக்கு தான் சொல்லியிருக்கேன்.
என்ன தம்பி என்னாச்சு?
ரொம்ப லேட் நைட்ல வந்து நாங்க கிளம்புறோம் மக்களே. ஆக்சுவலா வந்து ஸோ வந்து ஒரு சின்னதா ஒரு டிராவல் பிளான் பண்ணோம். பட் ரொம்ப ஹாப்பி. ஹர்ஷத்தோட ஆசை வந்து எங்கேயாவது தீம் பார்க் போகணும் அப்படின்னு நாங்கள் வந்து பெங்களூர் ஒன்றலா கிளம்பிட்டோம். So hi.
10 பைசா கிடையாது, போடா.
இந்த மிட் நைட் பிளான் இருக்குல்ல, இந்த ஒருத்தனால வர்றதா மக்களே. மச்சானுக்கு வந்து லீவும் கிடைக்காம பர்மிஷனும் கிடைக்காம இப்ப அவரோட ஒரு நாள் லீவை நாங்க எப்படி யூஸ் பண்றதுன்னா, இப்ப ராத்திரி கிளம்பி போய் 10ஆம் தேதி ஸ்கூல் ஓப்பனிங்கிறதுனால இப்ப ஹர்ஷத்தை அவசர அவசரமா கூட்டிட்டு போறோம். கூட்டிட்டு போய் ஒன் டே நம்ம ஜாலியா அங்க அவனை விளையாட வச்சு திரும்ப கூட்டு வந்துருவோம். குழந்தைங்களை வச்சிருக்கவங்க கூட இவ்வளவு கஷ்டம் இல்ல. இந்த மாதிரி அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவரை கட்டினதுக்கு சும்மா இருந்திருக்கலாம். ஸோ அவ்வளோ கஷ்டமா இருக்கு மக்களே. பட் நீங்களாம் உங்க குழந்தைங்களை நிறைய வெக்கேஷன் கூட்டிட்டு போயிருப்பீங்க. எங்கெல்லாம் போனீங்கிறத என் கூட கமெண்ட் பண்ணுங்க. நாங்க எங்கேயும் போல, கொடைக்கானல், அதுக்கப்புறம் இப்போ ஒன்றரலாம், அவ்வளவுதான். இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
தப்பு பண்ணிட்டேன் மக்களே, இவனை கல்யாணம் பண்ணதான் தப்பு. வாங்க மக்களே, எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்ப்போம். எனக்கு பிடிச்ச விஷயத்த உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ பெங்களூர்ல இருக்க ஒண்டர்ல தான் இன்னைக்கு நம்ம போக போறோம். அங்க எப்படி இருக்குங்கிறதையும் உங்க கூட ஷேர் பண்றேன்.
ஹலோ பேபிமா.
சும்மா இருங்க. நேற்று ராத்திரி 12 மணிக்கு கிளம்பி இன்னைக்கு மத்தியானம் 12 மணிக்கு ஏறோம். இவன் இதுங்க வேற காணோம், இன்னும் வரல.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
இங்க ரெண்டு ஜோல்னா போய் போடுது, அதுக்கு ஓனர் யாரு?
நம்ம ரெண்டு பேரும் தான்.
அம்மா, நம்ம ரெண்டு பேரும் அதுல போலாமா?
ஆனா உனக்கு ஓம் பிரச்சனை, மானத்தை வாங்குறான் உங்க அப்பா. இந்த பையன் மாட்டிக்கிட்டு கொஞ்சமாவது நாகரீகமா போறான் பாரு.
முனுசாமி, முனுசாமி,
முனுசாமி, குப்புசாமி, முனுசாமிய பாத்தீங்களா? ராமு சோமு ரெண்டு பேரும் எனக்கு இருந்து போறாங்க தங்கம்.
முனுசாமி.
ஏ ராமு, இங்க வா ராமு. இந்த மாதிரி பை போடாதன்னு உன்னை பல தடவை சொல்லியிருக்கேன். சும்மா டீசெண்டா வா ராமு, ப்ளீஸ் கோஆபரேட் பண்ணு ராமு.
ஐயோ, எல்லாமே நான் செஞ்சா போய்கிட்டு இருக்கேன்.
சோமு, சோமு பாராட்டணும். 350 கிலோமீட்டர் எனக்கு தெரிஞ்சு திங்காம தூங்காம வண்டி ஓட்டிருக்கான்.
67 67 63 யார் தேடுறாங்கன்னு பாப்போம். 67 63.
டாக்டர் உடைக்கிறது திருடுறதெல்லாம் அந்த மனுஷனுக்கு நல்லா
சீட்டு பத்திரம்.
அதான் பணம் டெபாசிட் பணம் வாங்க முடியும். சீட்டு பத்திரம்.
ஆமா, கொடுத்தா 400 ஓவாக்கி.
என்னத்தங்க 400 ரூபாய்க்கு துக்கோண்டு லாக்கரா இருக்கு.
ரெண்டு ஒரு பை தான் வைக்க முடியும். அமைக்க வைப்போம்.
எங்க பையன் மட்டும் வச்சு உங்க பையன் தூக்கி வெளியே போட்டுருங்க.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ.
சரி, அதெல்லாம் விடுங்க. இது என்ன காஸ்டியூம்?
இங்க வந்து நம்ம காஸ்டியூம் போட்டிருந்தோம்ல, அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. சிந்தட்டிக் தானா இது? காம்போ ஆஃபர் முன்னாடி உள்ள
ஒண்டர்லா வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துருங்க.
ஆனா இந்த மாதிரி வராதீங்க. ஆனா நம்ம ஒரு வேலை பண்ணிருக்கோம். ஏன்னா உள்ள நம்ம ட்ரெஸ்ஸை போட்டு மேல போட்டிருக்கேன், அதை கண்டுபிடிக்க மாட்டாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஆக்சுவலி உள்ள வரணும் அப்படின்னா காஸ்டியூம் வந்து நம்ம நார்மல் காஸ்டியூம் யூஸ் பண்ணக்கூடாதான், இந்த மாதிரி சிந்தட்டிக் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை நாங்கள் வந்து 350க்கு வாங்கி யூஸ் பண்றோம். ஆனா எங்களுக்கு இது அன்கம்ஃபர்டா இருக்கிறதுனால நான் உள்ளே ஒரு ட்ரெஸ் போட்டு மேலே போட்டிருக்கேன். உங்களுக்கும் மேபி அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்களும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேற ஒண்ணும் இல்லைங்க, அர்சத்தை தொலைச்சிட்டோம், வேற ஒண்ணும் இல்லை. அவனா தெரிவிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ரைடும் மேலேருந்து கீழே இறங்கி குதிக்க முடியல, கஷ்டமா இருக்கு. ஆனா இதே என்ஜாய் பண்றது என் புருஷன் மட்டும்தான் ஜாலியா இருக்காருங்க.
மலைக்கு நான் வர மாட்டேன்.
நான் விளையாட போறேன்.
நல்லா ஜாலியா ஆட்டம் போட்டீங்களா?
ஆட்டம்லாம் ஓகே தங்கம், அந்த படி ஏற முடியல. எடுத்துக்கடா, எல்லாமே எடுத்துக்கோ. உனக்கு
நீங்க வாங்குற சம்பளத்துல 2 லிப்ட் கட்டி விடலாம்ல தான்.
எனக்கே யாரும் கிஃப்ட் கொடுக்க மாட்டாங்க. நானே ஒரு பரதேசி.
ஓகேயா? பிரியாணி ஓகேயா?
சோழமுத்தா போச்சா?
மிஸ்ஸஸ் nisha எப்படி இருக்கீங்க? தலைவரே, உங்க காஸ்டியூம்க்கு நான் ரசிகர். கம்மாக்குள்ள படுத்திருக்க மாதிரி
உயிரை கையில புடிச்சிட்டு. அதாவது நம்ம பெங்களூர்ல வந்து ஒன்றலா வந்த நேரமா என்னன்னு தெரியல, மழை இங்க பிரிக்குது.
நல்லவங்க வந்தா மழை வருமா தங்கம்?
நல்லவர் ஒருவர் உளேர், அவர் பொருட்டு பெய்யுமா மழை.
அந்த நல்லவர் யாருன்னா நான். நான் வந்ததாலே மழை செல்வம் வந்தது. குளு குளுன்னு இருக்கா? குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
கரண்ட் கம்பிக்குள்ள கால.
ஸோ வந்து ஒண்டர்லா முடிஞ்சுச்சு மக்களே. எல்லா ரைட்லயும் போனோமான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அது எங்களால் ஏறி ஏறி இறங்க முடியல. அதாவது நாங்க மற்றபடி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்றவங்களாம் வந்தா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. சூப்பரா இருந்தது. சார் வந்து ஒரே ஒரு ஸ்விம்மிங் பூல்லே வந்து 4 மணி நேரம் குளிச்சாரு.
அதான் வேற ஒண்ணும் பண்ண முடியாது அவரை. அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் நாங்க சாப்பிட வந்துட்டோம். இதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நம்ம ஓசூர் போறோம். நமக்கு அங்கதான் ஒரு ப்ரமோஷன் இருக்கு. ஸோ நம்ம அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓசூர்ல ஏதாவது சும்மா ஸ்ட்ரீட் ஃபுட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்றோம். சரி வாங்க மக்களே, நம்ம வந்து பெங்களூர்ல ஒண்டர்லா நல்லா இருந்தது, நீங்களுமே என்ஜாய் பண்ணலாம். அண்ட் வெக்கேஷன் எங்கேயுமே கூட்டிட்டு போகாததுனால கூட்டிட்டு வந்துட்டேன் அவனை. போய் வாங்கிக்க ஓடு, சாப்பிட்றதுக்குன்னே பெற்றிருக்கேன்.
டிக்கெட்டை பத்திரமா வாங்கி எக்ஸிட் ஆகிறப்ப கேட்பாங்க.
இவ்வளவு பெரிய கும்பல்ல காணா போயிட்டுனா என்ன பண்றது? நான் தான் இங்கே தான் வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றேன்ல. பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்தது போதும், அப்படியே தின்னுட்டு வந்துடுறது ரெண்டு பேரும்.
தங்கம், எங்க தாத்தா கட்டின அரண்மனை.
இது உங்க தாத்தா நீ பார்த்த
அவங்க தாத்தா கான்ட்ராக்ட்ல கொத்தனார் வேலைக்கு வந்திருக்காரு.
அது வேணா சொல்லு. கான்ட்ராக்ட் கொத்தனார் வேலைக்கு வந்திருக்காரு, அவ்வளவுதானே.
அவங்க தாத்தா கட்டல, பெயிண்ட் அடிக்க வந்தாரு.
பெயிண்ட் அடிக்க வந்தாரா?
சரி அவருக்கு தாத்தானே, அப்புறம் உங்களுக்கு
ஆமா, உங்க தாத்தாவுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
கோவாலு கோவாலு.
ஒரு ஆள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேனே, உண்மையா?
உனக்கே ஒரு ஆள் இருக்கு, என்னால என்ன கண்டுபிடிக்க முடியல.
No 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 no, நான் அந்த மாதிரி என்ன பார்த்து
சரி கிரௌடா இருக்குடா.
எதுக்கு செக் பண்ணாங்க என்ட்ரன்ஸ்லன்னு சொல்லுங்க.
ஏன்
வேணா
சொல்லுங்க, சும்மா கெஸ் பண்ணுங்க. இரு, நீ சொல்லாத.
நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் கொண்டு வந்துடும் வச்சாங்களோ?
குண்ட குண்டா வச்சு விட்டீங்க.
ஆத்தாடி, நாங்க என்ன அதுலேவா தெரியும். இங்க பாரு, அவர்கள் நாங்கள் அல்ல, நாங்கள் யாரும் அவர்கள் அல்ல.
நாம இல்ல.
பேலஸ் கவர் பண்ணீங்க, போட்டோ மிஸ் ஆயிட்டாரு.
நம்ம தமிழ்நாடையும் பேலஸ் வச்சிருந்தாங்கன்னா செம்மையா இருக்கும்.
மைசூர் பேலஸுக்குள்ள இருக்கிறது பேலஸ்.
நான் இருக்கேன் பேலஸ்குள்ள
இந்த பேலஸ்ல நீங்க என்ன பை பண்றீங்க?
கூட்டி கழுவுறதுக்கு.
ஹாய் ஹாய்,
பேலஸ கூட்டி கழுவுறதுக்கு ஆள் இல்லையா?
எடுத்துக்கலாம். இந்த பேலஸ்ல என்ன பண்றீங்க?
பேலஸ்ல காவலர் வேலைக்கு ஆள் கேட்டாங்க.
டேய்,
சரி வாங்க வாங்க.
போலாமா?
மன்னர் வந்து தெய்வ பக்தியுடைய மன்னரா இருப்பார் போல, நிறைய தெய்வங்களை வச்சிருக்காரு. ஸோ வந்து மைசூர்ல முதல்ல எங்களுக்கு லாங்குவேஜ் தெரியல, அதுக்கப்புறம் எங்க போறதுன்னு தெரியல. சும்மா அரண்மனைக்கு மட்டும் போயிட்டு பக்கத்துல இருக்க ரோட்டு கடை, நம்ம என்னைக்குமே ரோட்டு கடை தான் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். நாங்க அப்படிதான் போவோம். அதனால சும்மா போவோம், ஏதாவது பிள்ளைங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸு, இப்ப ஆரன் நீ தான் வச்சிருக்கியாப்பா, ஸோ பிள்ளைங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் மாதிரி ஏதாவது எடுத்துட்டு ஹர்ஷத்துக்கு வந்து ஸ்கூலுக்கு இந்த ஏதாவது தேவையானது இங்க விற்கிதான்னு பார்ப்போம், இருந்துச்சுன்னா அப்படியே வாங்கிட்டு போலாம் அப்படின்னு வந்திருக்கோம். ஐயா, என்னை யாரோ ஒரு ஆளுக்கு தெரியுது, நல்லா சிரிச்சுட்டு போறாங்க. காலையில இருந்து நாங்க ஆத்திரிறோம் மக்களே, ரோட்ல என்ன வித்தாலும் வாங்கி திங்கிறோம். மதியம்
நாங்க இந்த ஏரியாவுக்கு வந்தோம்னா எங்களுக்கு ரோடு பேர் தெரியலன்னா இவங்களை ரோட்ல இறக்கி விட்டுருவோம். ஹாய் மேம், உங்க ஃபேன் யாராவது தெரியுறாங்க.
அவங்கள்ட்ட அட்ரஸ் கேட்டுக்கிறது. எங்க நிலைமைய பாருங்களேன்.
என்ன பொழப்பு இது?
ஆனா இங்க சில இடத்துலதான் அந்த ரோட்டு கடை இருக்கு, சில இடத்துல ரோட்டு கடையெல்லாம் இல்ல. ரோட்டு கடைக்கு இங்க தட்டுப்பாடா இருக்கு. நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு, அழகு சிலை மாதிரி இருக்கீங்க.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
பாய்.
ஏதாவது கம்மி பண்ணி சொல்லுங்க.
இல்ல ரெண்டு எடுப்போம், இது வரேன்.
வேற ஏதாவது கலெக்ஷன்ஸ்ல பாருங்க தங்கம். இந்த மெத்தட்ல பாருங்க. அதெல்லாம் பழசா இருக்கு, அத போய் எடுக்கிறீங்க.
டபுள் XL.
தங்கம் இந்த மாடல்ல பாருங்க, இந்த மாடல்ல நீங்க யூஸ் பண்ணுங்க. அர்ஷத் எங்க?
மைசூருக்கு வந்துட்டு மைசூர் பாக்கு சாப்பிடாம இருந்தா எப்படி? 20 10 20 அதான் 10 20.
20 20.
இது வந்து 70.
நல்லா இருக்கா? டேஸ்ட் எப்படி?
இது எப்படி தெரியுமா தாங்க இருந்துச்சு? மைசூர் பாக்கு கூழ் கிண்டி வச்ச மாதிரி இருந்துச்சு. இது
நான் திகட்டுது.
அவ்வளவு இரும்பு. அது எப்படி இருக்கு? இது நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு. இது டேஸ்டா இருக்கு.
இங்க வரா
இனிப்பு கம்மியா இருக்கு.
இல்ல,
இது சூப்பரா இருக்கு. இது ட்ரை பண்ணுங்க.
இது வந்து நல்ல நம்ம ஊர்ல நெய்யெல்லாம் போட்டு பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி.
ஏ ஏன்டா இருக்கிற இடமே தெரியாம உட்கார்ந்திருக்க, எந்திரா.
மைசூர் என்ன பையில வாங்கிட்டு வராங்க?
எவ்வளவு கேட்டு வாங்குனீங்க?
நாங்க ரெண்டு பேரும் 150 150.
150 30 150 150.
வெறும் திறமையா வாங்கிட்டீங்க.
படிச்சு இது பண்ற மாதிரி பையில வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
இல்ல, எனக்கு வந்து வீட்டு பத்திரம், அவரோட டாக்குமெண்ட் எல்லாம் வைக்க வேணும்.
ஓகே.
அவர் வந்து டிரான்ஸ்போர்ட் டாக்குமெண்ட் வைக்கிறது.
Well settled and.
மைசூருக்கு வந்து மைசூர் பாக்கு சாப்பிடுறோம்.
அப்படியா? இங்க காமிங்க. இது என்ன மைசூர் பாக்கு மாதிரி தெரியவே இல்லை.
திகட்டுது.
ஏய், அது ஒரு வகையான மைசூர் பாக்கம், அது ஒரு வகையான மைசூர் பாக்கம். எதுவா இருந்தாலும் சரி டேஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஒரு வாய் வச்சாலும் திகட்டுது.
ஓகேவா?
இது நல்லா இருக்கு.
அதான் நானும் சொன்னேன், அது கொஞ்சம் ஏமாந்துட்டோம். சரி மக்களை, யார் வந்தாலும் இது வாங்குங்க, இது வேணாம்.
ஏ பங்காளி, அந்த அருவாளை ஏறா, இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
அதாவது டேஸ்ட் பண்ணி பாக்குறேன் எப்படி இருக்குன்னு.
நீங்க டேஸ்ட் பண்ண
பையாட்ட வந்து குட் மார்னிங்கான்னு கேட்டேன், பையா குட் மார்னிங்னாரு.
பையா பாய் ஊட்டி விடுங்க தங்கம், இப்படிலாம் இருக்காதீங்க.
मेरा घर पे अभी एक आदमी है, पानीपुरी का आदमी है.
பையா தோ பையா பானி.
நல்லா இருக்கா?
எனக்கு வேணாம்ப்பா.
ஒன்னே ஒண்ணு
இங்க இடம் அடுத்தது.
இல்ல வேஸ்ட் தான்.
இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தப்படாது.
மலையில எதையும் பார்க்க முடியல. ஆனா ஒண்ணு மட்டும் பார்த்தோம் நல்லா தின்னோம்.
ஆனா மொழி தெரியல, நானும் ரோட்டு கடையா தேடி தேடி பிடிக்கிறோம்.
மொழி தெரியல. ஆனா நம்மள மாதிரி ரோட்டு கடை தேடுறோம். மக்களே, நீங்க எங்க சேனல் பாக்குறீங்கன்னா ரோட்டு கடை சாப்பாட தைரியமா பாருங்க. ஏன்னா நாங்க போறது பூரா அங்கதான் போறோம், குடும்பத்தோட அங்கதான் போறோம். இது வந்து கார்ல சுட்டுக்கிட்டு இருந்தாங்க சிக்கன். இங்க வாங்கியிருக்கோம் சிக்கன் மட்டும். சிக்கன் ரைஸ் வந்து அங்க சொல்லியிருக்கோம்.
அம்மா செட்
ஏய், திறக்குதுங்க அம்பாசிடர் மேல திறந்துருச்சு.
மொட்டை மாடி ஓபன் பண்ணிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போமா?
அப்படிலாம் போக முடியாது தக்கா. எங்க சிக்கன் வந்து 120 ஒரு பிளேட்.
என்ன தெரிகிறது?
ஃபியூச்சர்ல நம்மளும் இப்படி ஒரு அம்பாசிடர் வச்சு கடை போடுவோமா?
அதாவது
எல்லாமே வாங்கலாம் தங்கம். இது ரெண்டையும் வச்சு ராமும் சோமும் வச்சுட்டு
வண்டி முன்னாடி இன்ஜின் இருக்கும். இங்க பாரு, வண்டி முன்னாடி அடுப்பு இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். வண்டிக்கு முன்னாடி இன்ஜின் இருக்கும். வண்டிக்கு முன்னாடி
இந்த மாதிரி யாராவது என்னை தெரிஞ்சு பேசுறவங்கள்ட்ட அட்ரஸ் கேட்டுக்கிறது அவ்வளவுதான்.
இப்ப கேளுங்க, கடையில நல்லா நல்லா இருக்குமான்னு.
வாங்க. உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
நீங்க தமிழா?
அவர் விஜய்ங்கிறதுனால விஜய் டிவியை பத்தி தெரிஞ்சிருக்கு.
விஜய் விஜய் கிராசி விஜய் டிவியை பத்தி தெரியும் உங்களுக்கு.
இந்த நகைச்சுவையெல்லாம் அழிச்சிருங்க. நான் ஒரு சிக்கன் சாப்பிட தான் வந்தேன்.
எனக்கு வேற ரொம்ப பசிக்குது. அம்பாசெட்டர் வேற இங்க இருக்கு. நல்லா சாப்பிடணும். காலைல போக ஒரு 4 மணி ஆயிரும். அது வரைக்கும் தூங்கணும்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஆனா நான் பெத்தது சாப்பிட மட்டும்தான் இருக்கு.
3 பிளேட்டு சொல்லியிருக்கோம். 3 பிளேட்டு.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும். நிறைய இந்த மாதிரி ஃபன்னான வீடியோஸ்லாம் ஏகப்பட்ட வீடியோஸ் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ மறக்காமல் karuppu roja youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.